வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே, மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர், சொக்கிகுளம், பழங்காநத்தம், ஆனையூர், திருமங்கலம், மேலூர், உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை. நண்பர்களே, இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி ஒரு கிலோ அறுபது ஐம்பது, நாட்டு தக்காளி எழுபது அறுபது, பால் கீரி கத்திரிக்காய் நாற்பத்தெட்டு நாற்பது, வெண்டைக்காய் ஐம்பது நாற்பது, நீலப்புடலை ஐம்பத்தி ஐந்து நாற்பத்தைந்து, குட்டப்புடலை ஐம்பது நாற்பது, நீல பீர்க்கங்காய் எழுபது அறுபது, நாட்டு பீர்க்கங்காய் அறுபது ஐம்பது, பாகற்காய் சிறியது நூற்றி எண்பது நூற்றி நாற்பது, பாகற்காய் பெரியது அறுபது ஐம்பது, பாகற்காய் மீடியம் சைஸ் அறுபது ஐம்பது, அவரை பட்டை எழுபது அறுபது, அவரை பெல்ட் எழுபது அறுபது, அவரை நைஸ் அறுபது ஐம்பது, கொத்தவரை நாற்பத்தி எட்டு நாற்பது, முள்ளங்கி இருபத்தி ஐந்து இருபது, முருங்கைக்காய் பெரியது நூற்றி எண்பது நூற்றி ஐம்பது, முருங்கைக்காய் சிறியது நூற்றி முப்பது, தேங்காய் அறுபத்தி ஐந்து அறுபது, பாலக்காடு சேனக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது, கருணைக்கிழங்கு ஐம்பது நாற்பது, சின்ன வெங்காயம் நாடு எழுபத்தி ஐந்து அறுபத்தைந்து, பெரிய வெங்காயம் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தைந்து, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பது முப்பத்தாறு, பேபி உருளைக்கிழங்கு முப்பது இருபத்தைந்து, கொடைக்கானல் கேரட் நாற்பது முப்பத்தாறு, ஊட்டி கேரட் அறுபது ஐம்பது, கொடைக்கானல் பீட்ரூட் நாற்பது முப்பத்தாறு, ஊட்டி பீட்ரூட் ஐம்பது நாற்பது, முருங்கை பீன்ஸ் எண்பது எழுபது, ஜெர்மன் பீன்ஸ் எழுபது அறுபது, ரிங் பீன்ஸ் எழுபது அறுபது, பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு எண்பது, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி அறுபது நூற்றி நாற்பது, சோயா நூற்றி ஐம்பது நூற்றி முப்பது, முட்டைக்கோஸ் முப்பத்தைந்து முப்பது, காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது, நூல்கோல் ஐம்பது நாற்பது, சவ் சவ் முப்பது இருபத்தைந்து, டர்னிப் அறுபது ஐம்பது, இஞ்சி புதியது நூறு எண்பது, பூண்டு இரநூற்றி நாற்பது இரநூற்றி இருபது நூற்றி பத்து தொண்ணூறு, பச்சை பட்டாணி பென்சில் எழுபது அறுபது, கோவக்காய் ஒட்டு ரகம் எண்பது அறுபது, கோவக்காய் நாடு எழுபது அறுபது, மொச்சை ஐம்பது நாற்பது, நாட்டு மொச்சை எழுபது அறுபது, வெள்ளரி நாற்பது முப்பது, வெள்ளரி பிஞ்சு நூறு எண்பது, காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்துங்க. இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களை, உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.